நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் வெடித்து சிதறிய மனித தயாரிப்பு, எட்டு கிலோமீட்டர் ஆழத்திலும் உயிர் வாழும் இறைவனின் படைப்பு. OceanGate Titan என்ற நீர்மூழ்கி கப்பல் சுமார் நான்கு கிலோமீட்டர் கடல் ஆழத்தில் அழுத்தம் தாங்காமல் வெடித்து சிதறிய நிலையில் இறைவனின் சிறிய படைப்பான மரியானா என்ற வகை மீன் சுமார் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் கூட வசிக்கும் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிராமங்களில் உள்ள கிணறுகளில் குளித்தவர்கள் மற்றும் கடலில் முத்தி குளிப்பவர்களுக்கு நீரின் அழுத்தம் பற்றி தெரியும். சில அடி தூரங்களுக்கு கீழ் சென்றாலே காது அடைத்துவிடும், சில நேரம் ரத்தம் வந்துவிடும். நீருக்குள் செல்ல செல்ல அவ்வளவு அழுத்தம் ஏற்படும். பல கோடி ரூபாய் செலவு செய்து பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட மனிதனின் படைப்பு இப்படி வெடித்து சிதறும் போது இறைவனின் படைப்பு அதே கடல் ஆழத்தில் உயிர் வாழ்வது மனிதர்களுக்கு உண்மையில் பெரிய ஆச்சரியம்தான். மரியானா நத்தை வகை மீன்கள் தான் இந்த அதிசய உயிரினங்கள். ஆழ்கடலில் பல வகையான மீன்கள் வசிக்கும் நிலையில் இந்த மீன்கள் அதிகபட்சமான ஆழத்தில் வசிக்கின்றன. அதாவது சுமார் எட்டாயிரம் மீட்டர் ஆழத்தில் கூட இந்த மீன்கள் வசிக்கின்றன. எட்டாயிரம் மீட்டர் ஆழத்தில் கடலின் அழுத்தம் என்பது மேற்பரப்போடு ஒப்பிடும்போது சுமார் எண்ணூறு மடங்கு அதிகமாக இருக்கும். எந்த வகையான நீர்மூழ்கி கப்பலும் செல்ல முடியாது. மனிதர்கள் கூட வெடித்து சிதறி விடுவார்கள். ஆனால் இந்த வகை மீன்கள் இந்த அழுத்தத்தில் தான் உயிர் வாழ்கின்றன. இந்த மீன்களுக்கு இவ்வளவு ஆழத்தில் உணவும் கிடைக்கின்றது. மிகுந்த ஆழமுள்ள மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள மரியானா அகழியில் கிடைப்பதால் மரியானா நத்தை மீன்கள் என அழைக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுதான் ஃபால்கோர் என்ற ஒரு ஆராய்ச்சி கப்பலில் இருந்து செலுத்தப்பட்ட கருவி மூலம் இந்த மீன்கள் பிடிக்கப்பட்டுள்ளன. அடுத்தடுத்த ஆண்டுகளில் இன்னும் அதிகமான மீன்கள் பிடிக்கப்பட்டு ஆராய்ச்சிக்காக அனுப்பப்பட்டன. மனிதனின் தயாரிப்புகள் நிகழ்த்தும் அற்புதத்தை விட இறைவனின் படைப்புகள் பல கற்பனை செய்ய முடியாத அற்புதங்களை உள்ளடக்கி இருப்பது இதன் மூலம் தெரிய வருகிறது.